மூன்றாம் இடம் ஒரு ஜாதகத்தில் மறைவிட ஸ்தானமாக இருந்தாலும் ஒருவருக்கு கீர்த்தி, புகழ், அந்தஸ்து போன்ற விஷயங்களையும் நல்ல கற்பனை திறன், இயற்கையை ரசிக்கக்கூடிய தன்மை, அதாவது இயற்கையை ரசிக்கக்கூடிய எண்ணம், இதெல்லாம் வந்து இந்த மூன்றாம் இடம். அதே மாதிரி சகோதரஸ்தானம் பற்றி படிக்கணும்னாலும் மூன்றாம் இடம். கதை, கற்பனை உணர்வு, கவிதை எழுதக்கூடிய தன்மை, அந்த ஒரு ரசனை, அதாவது படைப்பாற்றலை தரணும்னா மூன்றாம் இடம் நன்றாக இருக்கணும். மூன்றாம் இடம் உபசயஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. சகோதரத்துக்கு ஸ்தானமாக, அதிலும் குறிப்பாக இளைய சகோதரனை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த மூன்றாம் இடம் அதிபதி, சகோதரக்காரகன் செவ்வாய் ஆகிய மூன்றும் பயன்படும். மூன்றாம் இடத்துல எந்த கிரகம்னாலும் நல்ல பலனை தரும். பாவக்கிரகங்கள்னாலுமே சில நேரங்கள் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புகளில் அது இருக்கும் அப்படிங்கிறது.